தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினுடைய தலைவர் அண்ணன் மாவீரன் பசுபதிபாண்டியன் அவருடன் இணைந்து இந்த தென் தமிழகத்தில் சாதிய ஆதிக்கத்தை சாய்த்து சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு களம் கண்ட ஒரு போராளி, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறுதி வரை ஒரு எளிய தலைவனாக, அதிகார ஆசை இல்லாமல், பொன்னாசை பெண்ணாசை என்று எந்த ஆசையும் இல்லாமல் தன்னை முழுமையாக இந்த சமூகத்தினுடைய மீட்சிக்காக ஒப்படைத்த அந்த மாவீரனை இந்த சமூகம் இன்றைக்கு இழந்திருக்கிறது. அந்த துக்கத்தில் துயரத்தில் நாங்களும் சக தமிழ் சமூகமாக பங்கேற்கிறோம். அண்ணன் அவர்களை ஒரு முறை மட்டும்தான் நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, நீண்ட நேரம் மணிக்கணக்கில் பேசிட்டு இருந்தோம். எங்கோ நிற்க வேண்டியவர், எங்கோ இருக்க வேண்டியவர், அதிகாரத்துக்கு செல்ல வேண்டியவர். ஆனால் காலத்தின் சூழல் அவர் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அரசியலில் தொட வேண்டியவர். அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. உண்மையானவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பது அரிதுதான். அண்ணன் சாத்தை பாக்யராஜ் அவருக்கு மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாகவும் நாங்கள் இறுதி வணக்கத்தை செலுத்துகிறோம். அவர் காட்டிய வழியில் இன்னும் இந்த சாதிய கொடுமைகள், சாதிய ஆதிக்கம், ஆணவம், அடாவடித்தனம் இன்றைக்கும் இந்த தலைமுறையில் எத்தனையோ போராளிகள், எத்தனையோ தலைமைகள் வந்த பின்னும் அது நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கிறது. அதை சாய்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பையும் அவர் காட்டிய வழியில், அவர் கையளித்த அந்த வழியிலே நாமும் நம் தலைமுறைக்குள் அந்த பணியை செய்து முடிப்போம் என இந்த வேளையிலே உறுதியேற்று அவருக்கு இறுதி வணக்கத்தை செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.